கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய vedhavakku 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாயிருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாயிருக்கிறோம் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நாம் தேவனோடு நடந்து அவர் பட்சமாக ஜீவிக்கும்போது தற்போதைய உலக காரியங்களும் சூழ்நிலைகளும் நம்மை திருப்தியாக்காது என்பதை உணர்ந்திருக்கிறோம். இங்கே நாம் ஒரு யாத்ரீகன் போலவும் அயலானை போலவும் இருக்கிறோம். தேவன் நம்மை நேசிக்கிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்த நல்ல வீட்டையும் இளைப்பாறுதலையும் எதிர்நோக்கினவர்களாக இருக்கிறோம். இது அப்போஸ்தலன் முந்தின வசனத்தில் சொன்னது போல, நான் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். இதன் மூலம் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்து தேவன் பேரில் விசுவாசம் அவரோடு குடியிருப்பதை சந்தோஷமாக, தேவன் பேரில் விசுவாசமாகவும் அவரோடு குடியிருப்பதை சந்தோஷமாகவும் எண்ணி இவ்வுலகில் பரதேசிகளைப் போலவும் யாத்திரிகளைப் போலவும் வாழ்வதில் சந்தோஷப்படுகிறோம் என்று குறிப்பிடுகிறார். நாம் இந்த உலகத்திலே குடியிருக்கும் பொழுது நாம் இந்த உலகத்துக்குரியவர் அல்லாதவர்களாக இருக்கிறோம். இந்த உலகத்துக்குரியவர்கள் தேவனை சார்ந்திருக்க மாட்டார்கள். தேவனை சார்ந்திருக்கிறவர்களுக்கு இந்த உலகம் சொந்தம் அல்ல. நாம் பரலோகவாசிகளாக, பிரயாணக்காரராக நாம் இருக்கிறோம். இந்த பூமியிலே வாழும்பொழுது நாம் பரலோகம் போவதற்கு ஆயத்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் நம்முடைய பிரயாணத்தின் முடிவு உண்டாகலாம். அப்படியானால் இந்த பூமியிலே வாழும்பொழுது இந்த பூமி நமக்கு சொந்தம் என்கிறதான எண்ணம் அற்றவர்களாக இருக்க வேண்டும். நாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. தற்செயலாக தற்காலிகமாக நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்று இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். எப்பொழுதும் அதை குறித்து நாம் தைரியமாக இருக்க வேண்டும். தைரியமற்றவர்களாக அல்ல. இந்த தேகத்தில் குடியிருக்கையில் நான் கர்த்தரிடத்தில் குடியிருக்கப் போகிறேன். பூமியிலே வாழும் பொழுது, இந்த சரீரத்தில் நான் வாழும்போது நம்முடைய நினைவில் கொள்ள வேண்டியது, நாம் நீண்ட நாட்களாக கர்த்தரோடு கூட குடியிருக்கப் போகிறோம் என்றுதான ஒரு உணர்வு வேண்டும். அதற்கான ஒரு தைரியம் வேண்டும். இந்த பூமியிலே வாழும்பொழுது உண்டாகிறதான நெருக்கங்கள், கஷ்டங்கள், பாடுகளை கண்டு துவண்டு போகக்கூடாது. இது கொஞ்ச காலம் மாத்திரமே. நிரந்தரமாக, நித்திய நித்தியமாக, யுக யுகமாக பரலோக ராஜ்யத்திலே, பரலோக வீட்டிலே நாம் வாழப்போகிறோம். அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். பூமியிலே வாழும்போது, சரீரத்திலே வாழும்போது நாம் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல என்பதை நாம் உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். இதற்கு ஆதார வசனங்களாக இப்படியாக பவுல் சொல்கிறார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1-5 வசனங்கள். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரிசித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்கிறோம். தரிசித்து கொண்டவர்களானால் நிர்வாணிகளாய் காணப்பட்டோமோ? இந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம். இந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவது போல விழுங்கப்படுவதற்கு போர்வை தரித்து கொள்ளவர்களாக, போர்வை தரித்தவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே. ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். 6ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்குது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நாம் பரலோகத்தை இதுவரை யாரும் நாம் பார்க்கவில்லை. ஆனால் பரலோகம் உண்டு என்று நாம் அதை விசுவாசிக்கிறோம். தேவன் நமக்கு அந்த பரலோகத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். பரலோக வாழ்க்கைக்கு நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். அதற்கு அந்த விசுவாச மனிதனுக்கு, அந்த ஆத்மாவுக்கு ஒரு போர்வையாகவே இந்த சரீரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த போர்வையை நாம் கலட்டி வைத்துவிட்டு நாம் பரலோக வாழ்க்கைக்கு நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். அது குறுகிய கால ஒரு யாத்திரையாக, பிரயாணமாக இந்த பூமியிலே நாம் செய்கிறோம். நாம் பிரயாணப்படுகிற நாட்களிலே நம்முடைய லக்கு, நம்முடைய நோக்கம் என்ன என்பதை நாம் உணர்ந்து தைரியத்தோடு கூட அந்த பிரயாணத்திலே நாம் கடந்து செல்ல வேண்டும். எப்பொழுதும் தைரியம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாகவே எதிர்பார்த்து நாம் பிரயாணப்படுகிறதான அந்த பரலோக வாழ்க்கைக்குரியவர்களாக நம்மை நாமே மாற்றிக்கொள்வோம். வசனத்தின்படியே கர்த்தரிடத்தில் குடியிருக்க போகிறோம், கர்த்தரோடு கூட குடியிருக்க போகிறோம் என்கிறதான ஒரு எண்ணத்தோடு கூட நாம் தொடர்ந்து இந்த பூமியிலே வாழும் நாட்களிலே, பிரயாண காலங்களிலே தேவனை குறித்து ஒரு எண்ணத்தோடு கூட, பரலோக ராஜ்யத்தை குறித்த ஒரு எண்ணத்தோடு கூட கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொண்டு தாழ்மை, அன்பு, இரக்கம், தயவு, பணிவு, அன்பு இவைகளாலே நம்மை அலங்கரித்து கொண்டு நாம் தொடர்ந்து பரதேசிகளாய் இந்த பூமியிலே சஞ்சரித்து பரலோக வாழ்க்கைக்கு நாம் தயாராகும். அந்த பரலோக வாழ்க்கையை நம்மை தேவன் கொண்டு செல்ல ஆயத்தமாக இருக்கிறார். நம்மை நாமே தகுதிப்படுத்திக் கொள்வோம். தொடர்ந்து இந்த வசனங்களின்படியே வாழ நம்மை நாமே விட்டுக் கொடுப்போம், அர்ப்பணிப்போம். தொடர்ந்து கர்த்தர் நம்மை வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.